வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபதை காண்போமா? பிரகலாதன் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல். தன்னை துதித்து நின்ற பிரகலாதனை நோக்கி பகவான் நரசிம்மர் பேசத் தொடங்கினார். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஹ்லாத பத்ர பத்ரம் தே பிரீத்தோஹம் தே சுரோத்தம வரம் வருணீஷ்வாபிமதம் காம பூரோஸ்மி அகம் நிருணாம். எனது அன்பு பிரகலாதா, நீ நற்குணம் உள்ளவன், உனக்கு மங்களம் உண்டாகட்டும். உன்னிடம் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். அசுரகுலத்தில் சிறந்தவனே, என்னிடமிருந்து விரும்பிய வரத்தை கேட்பாயாக. எல்லோருடைய ஆசைகளையும் நான் நிறைவேற்றுகிறேன். நீ எனது பக்தன் என்பதால் எதை விரும்பினாலும் அது கொடுக்கப்படும். நீ வேறு யாருக்காவது பிரார்த்தனை செய்து கொண்டாலும் அதுவும் நிறைவேற்றப்படும். ஆகவே உனக்கு விருப்பமான வரத்தை கேள் என்றார். எனது அருமை பிரகலாதா, நீ நீடூழி வாழ்வாயாக. என்னை திருப்திப்படுத்தும் ஒருவனாலேயே என்னை புரிந்து கொள்ள முடியும். என்னை தரிசனம் செய்த ஒருவனுக்கு வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. நீ மகா பாக்கியசாலி ஆவாய். விரும்பியதை கேள், நான் தருகிறேன். நாரத முனிவர் கூறினார். யுதிஷ்டிரனே, பகவான் நரசிம்மரால் இவ்வாறு கூறப்பட்ட பிறகும் கூட பௌதீக சுகத்தை அளிக்கும் எதையும் கேட்கவில்லை. அவன் ஆசைப்படவும் இல்லை. பக்தி தொண்டின் இறுதி லட்சியம் பகவானை அடைவதாகும். மற்றவை எல்லாம் பக்தி தொண்டிற்கு தடையாகும் என்பதை சிறுவனாக இருந்தாலும் பிரகலாதன் உணர்ந்திருந்தான். பகவானை நோக்கி பின்வருமாறு பேசலானார். எனது பிரியமுள்ள பகவானே, ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்த நான் இந்த பௌதீக வாழ்க்கையில் மிகவும் அச்சப்படுகிறேன். எனக்கு இந்த வாழ்க்கையில் ஆசை இல்லை. இவற்றிலிருந்து விடுபடவே நான் தங்களுடைய தாமரை பாதங்களை சரணடைந்தேன். வரம் அளிப்பவருள் சிறந்த பகவான் வரதராஜனே, தாங்கள் ஏதேனும் வரத்தை எனக்கு அளிக்க விரும்பினால் என்னுடைய மனதில் இந்த பௌதீக ஆசைகளே இருக்கக்கூடாது என்ற வரத்தை அளியுங்கள். ஆறு ஐஸ்வர்யங்களும் நிரம்பிய பகவானே, பக்தர்களின் துயர் தீர்க்கும் ஸ்ரீஹரியே, பரமாத்மாவே, அற்புதமான இந்த நரசிம்ம ரூபத்தை ஏற்ற தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் தங்களுடைய பக்தன் மற்றும் தங்களுடைய சேவகன். என்னுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்வீராக. நரசிம்ம பகவான் கூறினார், எனது அருமை பிரகலாதா, உன்னை போன்ற ஒரு பக்தன் இப்பிறவியிலோ அடுத்த பிறவியிலோ இந்த பௌதீக ஐஸ்வர்யத்தை விரும்புவதில்லை. இருப்பினும் நீ அசுரர்களின் அரசனாக இருந்து கொண்டு மனுவின் ஆட்சி காலம் முடியும் வரை இந்த ஜட உலகில் அசுரர்களின் ஐஸ்வர்யங்களை அனுபவிக்க வேண்டும் என்பது எனது விருப்பமாகும்.
ஒரு மனுவின் ஆட்சி காலம் எழுபத்தி ஓரு யுக சக்கரங்கள் கொண்ட காலமாகும். ஒவ்வொரு யுக சக்கரமும் நாற்பத்தி இரண்டு லட்சம் ஆண்டுகள் கொண்டதாகும். நீ இந்த ஜட உலகில் வாழ்வதில் எந்தவித பாதகமும் இல்லை. நீ எப்பொழுதும் என்னையே வணங்கிக் கொண்டு என்னை பற்றிய சிந்தனையிலேயே பக்தி செலுத்தி வருவாயாக. நானே அனைவருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறேன். எனது அன்பு பிரகலாதனே, இந்த ஜட உலகில் வாழும்போது இங்குள்ள இன்பங்களை அனுபவிக்கும் பொழுது உன்னுடைய புண்ணிய பலன்களையெல்லாம் நீ செலவழித்து விடுவாய். உன்னுடைய புண்ணிய செயல்களால் பாவ விளைவுகளும் அழிந்துவிடும். காலத்தின் வேகத்தினால் நீ உன்னுடைய இந்த உடலை களைந்து கீர்த்தனம் செய்வதற்குரிய உனது புகழை பெருக்கி இந்த பௌதீக பந்தங்களில் இருந்து விடுபட்டு நீ என்னை வந்து அடைவாய். பிரகலாத மகாராஜன் கூறினார், பரமபுருஷ பகவானே, ஒரே ஒரு வரத்தை மட்டும் உங்களிடம் நான் கேட்க ஆசைப்படுகிறேன். என் தந்தை இறக்கும்போது உங்களுடைய பார்வை பட்டதாலும் மற்றும் உங்களுடைய ஸ்பரிசத்தாலும் அவர் நல்ல கதியை அடைந்து விட்டார் என்பதை நான் அறிவேன். ஆகவே உங்களுடைய சக்தியையும் பெருமையையும் அறியாத காரணத்தினால் தன்னுடைய சகோதரனை கொன்றவர் என்ற எண்ணத்துடனேயே தங்கள் மீது விரோதம் கொண்டார். அவர் நேரடியாக உங்களை நிந்தித்து விட்டார். உங்களுடைய பக்தனான எனக்கு எதிராகவும் அவர் பெரும் பாவச் செயல்களை செய்துவிட்டார். அவருடைய இத்தகைய செயல்களுக்காக நீங்கள் மன்னித்தருள வேண்டும். பகவானுடைய ஸ்பரிசம் பட்டு பகவானுடைய பார்வையினாலே இரண்யகசிபு நல்ல கதி அடைந்திருப்பான். இருப்பினும் இந்த விஷயத்தை பகவானிடமிருந்து அறிந்து கொள்ள விரும்புகிறான். அதனால் தன்னுடைய தந்தையின் பொருட்டு பிரார்த்தனை செய்து கொண்டான். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிசப்தமித்பிதா பூதக பித்ருபிக்ஸகதே அனக யத்சாதோ ஸ்வகுலே ஜாதோ பவான் வை குலபாவனக. பகவான் நரசிம்மர் கூறினார், பரம பக்தனான பிரகலாதனே, உன் தந்தை மட்டுமின்றி உன் குடும்பத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு தலைமுறையினர் தூய்மைப்படுத்தப்பட்டு விட்டனர். நீ இந்த குடும்பத்தில் பிறந்ததால் உன்னுடைய இந்த முழு வம்சமும் புனிதமடைந்து விட்டது. த்ரிசப்தபி என்றால் ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஓரு, அதாவது இருபத்தி ஓரு தலைமுறை என்று பொருள். இதன் மூலம் பகவான் பிரகலாதனது முற்பிறவியைச் சேர்ந்த குடும்பங்களையும் தூய்மைப்படுத்தியுள்ளார். எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் அமைதியான நன்னடத்தையுள்ள எல்லா நற்குணங்களாலும் நிரம்பப்பட்ட பக்தர்கள் இருக்கிறார்களோ அந்த இடங்களும் அங்குள்ளவர்களின் வம்சங்களும் இழிவடைந்தவையாக இருப்பினும் தூய்மைப்படுத்தப்படும். தைத்தியராஜனே, எனது அன்பு பிரகலாதா, அவர்கள் எப்பொழுதும் உயர்வு தாழ்வு பார்ப்பதில்லை, யாரிடமும் பொறாமை கொள்வதும் இல்லை. அதற்கு நீயே சிறந்த உதாரணமாவாய். உன்னை பின்பற்றுபவர்கள் இயற்கையாகவே என்னுடைய தூய பக்தர்களாக ஆவார்கள். அந்த பக்தனுக்கு உதாரணமாக மற்றவர்கள் உன்னை பின்பற்ற வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்வயம்பூர் நாரதத் சம்பு குமார கபிலோ மனுகு பிரகலாதாத் உத்தமகோனு விஷ்ணு பக்தௌ ஜகத்ரயே.
பகவானின் சிறந்த பக்தர்கள் பலர் உள்ளனர். அவர்களுள் சிலர் பாகவதத்தில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர். பிரம்மதேவர், நாரதர், சிவபெருமான், சனத்குமாரர்கள், கபிலர், மனு, ஜனகர், பீஷ்மர் முதலான பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட பக்தர்களுள் பிரகலாத மகாராஜன் சிறந்த உதாரணமாக குறிப்பிடப்படுகிறார். எனது அன்பு குழந்தாய், உனது தந்தை மரணமடையும் பொழுது என்னுடைய ஸ்பரிசத்தாலேயே புனிதமடைந்து விட்டான். இருப்பினும் உன் தந்தை ஒரு நல்ல பிரஜையாகவும் நல்ல பக்தனாகவும் வாழக்கூடிய ஒரு நிலையை அவருடைய மரணத்திற்கு பிறகு அந்திம கிரியைகளை செய்வது ஒரு மகனுடைய கடமையாகும். உன்னுடைய இந்த கடமைகளை நீ நிறைவேற்றிய பிறகு உன் தந்தையின் ராஜ்ய பொறுப்பை ஏற்றுக்கொள். நீ சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்த பௌதீக உலகின் செயல்களால் கலக்கமடையாமல் எப்பொழுதும் உன் மனதை என்னிடம் நிலைத்திருக்கச் செய்வாயாக. வேத விதிகளை மீறாமல் நீ உன் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். பகவான் வேத விதிகளை பின்பற்றும்படி பிரகலாதனுக்கு அறிவுரை கூறிய காரணம், அவர் அரசராகப் போவதால் அவரையே மற்றவரும் பின்பற்றுவர். இதனால் மற்றவர்களும் பகவத் பக்தர்கள் ஆவார்கள். பகவான் கூறியதை அடுத்து பிரகலாத மகாராஜன் செய்தது என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி எழுபத்தி ஒன்றில் காண்போமா? நன்றி, வணக்கம்.